போட்டு கலை கலை போட்டு
வேகத்தனை தாண்டிக்கா, வேகத்தனை தாண்டிக்கா தாண்டிக்கா. முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக செல்ல பாண்டியன் வெள்ளமரிசாபட்டி, மூன்றாவதாக எஸ் வி ராமசாமி கேல மாவழங்கை முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கேல மாவழங்கை, நான்காவதாக செல்லப்பாண்டியன் வெள்ளமரிசாம்பட்டி, ஆறு ஐந்தாவதாக டி ராமர் ஒத்தேவன் கோட்டை வாசுக்கு கீர்த்திகா கேட்கறதுனால் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு காலைகள், பதினோரு பேர் காலைகள்.
சும்மா ஏத்து.
தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பெருமையை சேர்த்திட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சாமி கோபித்தவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமரத்தன் பட்டியா, செல்லப்பாண்டியர் வெள்ளமரத்தன் பட்டியா, மேல மாநிலங்கையா, வெள்ளம்மா நினைவாக நல்லூர்கே வேப்பம் குளமா சசிகுமார் நாட்டியா டி ராமர் ஒத்தத்தவன் கோட்டையா. கடுமையான போராட்டம் முதலிடத்தினை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு கோடி காலைகள், பதினோரு கோடி காலைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குள்ளன் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரிச்சான் பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி சுத்து நத்த முத்து. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரமரிச்சான் பட்டியா, ஒத்தத்தவன் கோட்டையா, நல்லம்மா நிலவாக மல்லுத்தவர்க்கு வேப்பன் குளமா சசிகுமார் பாக்கி வியாபாரி சுலேஷ் காலனி சாகர குடிலா. கடுமையான போராட்டம். முனியசாமி நாயக்கர் தும்மநாத புறமா, நவீன் பாலா சுபாஷ் ஆப்பனூரா, அனுஷ்டி ஆப்பனூரா. கொஞ்சம் மழை விட்டுங்க ஆனா தேவனே தேவனே கொஞ்சம் மழை விட்டா. மொத்தம் இருபத்தி ஒரு பேர் காலை, இருபத்தி ஒரு பேர் காலை, இருபத்தி ஒரு பேர் காலைகள். இருபத்தி ஒரு காலைகள். முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை குலசாமிகள் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கர்னல் குல பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பெட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமரச்சான் பெட்டி கார்த்தி பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது முத்துசாமி நாயக்கர் மேல மாநிலங்க எஸ் பி ராமசாமி மேல மாநிலங்கள் இணைந்து முதலா இரண்டு பக்கவாட்டியால் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொஞ்சம் போடுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே. முதலாவது குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரமுடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு செல்லப்பாண்டிய வெள்ளமரத்தான் பட்டி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சாரதி கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரத்தான் பட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நல்லம்மா நினைவாக நல்லுக்கவர்க்கு வேப்பம் குளமா பிரியந்தர்சினி சக்கரம்பட்டி இணைந்து நான்காவதாக ஐந்தாவது ஆறாவது விசித்து ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராமர் ஒச்சத்தவன் கோட்டை வாசுகி கீர்த்திகா ஒச்சத்தவன் கோட்டை சேக் அப்துல்லா கூழாங்கால் இணைந்து ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஒச்சத்தவன் கோட்டை மணி கட்டணா மாணவர் கசலுக்குள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா மதையானை சிங்கிலி வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு ராஜா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடியா. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசலுக்குள்ள பாண்டி துணை சாரதி வெள்ளமரச்சான் பட்டி செல்லப்பாண்டி வெள்ளமரச்சான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி முத்து முத்து துணை சாரதி பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவருக்கு வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா.
ஓடிக்க தள்ளி
நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமர் ஒச்சத்தேவன் கோட்டை வாசி கீர்த்திகா ஒச்சத்தேவன் கோட்டை சேக் அப்துல்லா கூழாங்கல் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமரச்சான் பட்டி ராஜா.
ஓடிக்க தள்ளி ஓடி ஓடு ஓடு ஓடி தள்ளி ஓடி.
வருகின்ற சாரதி பார்வர் காத்திருக்குள்ள பாண்டி துணை சாரதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு நல்லமா நினைவாக நல்லத்தவர் வேப்பம் குலமா செல்லப்பாண்டியன் வல்லபேசம் பட்டியா ராமர் ஒத்தத்தவன் கோட்டை வாசுகா கீர்த்திகா ஒத்தத்தவன் கோட்டை சேக் அப்துல்லா பூலா பாலா.
போயிருமா? போயிரு.
நல்லமா நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் ஐந்தாவது.
உள்ள சேரட்டும், போயிருங்க. அப்படியே ஓடி போட்டு தரேன்.
திருப்பிடுமா மகளே? திருப்பிடுமா? திருப்பிதியா? மெதுவாக பார்த்துருப்பேண்ணே. சரி, நேர் நேர் நேர். சரி, விட்டு விட்டு விட்டு. அது எதுக்கு வருது? அதுதான் நான் அஞ்சுல வந்து சேட்டாரு. அஞ்சுல வந்து சேட்டாரு. ம், மாடு பின்னாடி வருவார். போய் வருது. போய். ஆஹா, செவன் இல்லை, போக முடியாது. அதுக்கே தான் அது. சரி, போகும், மெதுவாக போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹா, ஆ சரி, மாடு போட்டு. சரி, போட்டு போட்டு. ஆ, ஓடிக்கிறியா? முன்னாடி.
மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் போட்டு போட்டு போட்டா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் சாமிக்குடி கோவிந்தத்தை வார இருப்பாரு. சாமிக்குடி கோவிந்தத்தை நினைவாக ஆட்சிய சித்தரப்படி இரண்டாவதாக முதலாவதாக கடுமையான
சரி, நான்
முதலாவது வேப்பங்குளம் வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரப்பட்டி கக்கரப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமி துணை கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி துணை சாரதி குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டி வெள்ளமரசான்பட்டி செல்லப்பாண்டி வெள்ளமரசான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து துணை சாரதி காட்சி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமர் ஒற்றத்தவன் கோட்டையா தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை. செல்லபாக்கிய கச்சேரி தளவாய் புறமா கருமசாமி வி எஸ் மேலம்பர்கள் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா குலசாமி துணை கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி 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 இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதிக்கு. முதல் ரெண்டு மாடு யார் யாரும் அடுத்துறாங்க நல்ல கேட்டாங்க. சக்கமால்புரம் செல்வனா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்ல சாமியா ஒற்றத்தவன் கொட்டை மணி கண்டனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுப்பதற்கு வேப்பங்குளம் பிரியதர்சனை கத்தரப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் சாமிதுரை கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரசான் தத்துவ ஓட்டி வருகின்ற சாரதி ருத்தினத்தா முத்து துணை சாரதி கார்த்திய. நான்காவது ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா மறவர் கசலுக்குள்ள பாட்டியா துத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்லசாமியா? ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் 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 பிரியதர்சனி கக்கரம்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். அந்த பைக்கு சைடு யாரு கூட்டிட்டு இருக்கிறேன்? ஏன் அப்படி ஏறி நின்று நின்றுங்க?
சக்கமால்புரம் சக்கமால்புரம் செல்ல சக்கமால்புரம் செல்ல சாமியா சுத்தினத்த முன்பா மாணவர் கருத்தில் பாண்டியா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம் முதல் இடத்துல விருப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பங்குள்ளார் பிரியதர்சினி கக்கரப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணை சாரதிக்கு. இரண்டாவது மூன்றாவது ஒன்றை விரிப்பதற்கு கருப்புசாமி வி எஸ் மேலமருது தேவன் தேவனுக்கே செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய் புரமா செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டியா குலசாமி கோவிந்தத்தவர் நினைவாக ஆட்சியா சித்திரகுடியா சித்திரகுடியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா வெள்ளமருத்தன் பட்டியா வேப்பங்குளமா.
அண்ணா ஓடிக்க.
கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து துணை சாரதி கார்த்தியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வி எஸ் மேலமருது. தேவருக்கே மகிமை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் பிரியதர்சினி கக்கரம்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து துணை சாரதி காத்து சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சியா சித்திரங்குடி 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 ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் பாண்டி.
ஏ வண்டி ஓடி.
பதினோரு கோடி தலைவர் பங்கு பெற்ற பந்தயத்திலே கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டி செல்லப்பாண்டியன் வெள்ளமருத்தான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தை முத்து துணை சாரதி கார்த்தியா.
ஆஹா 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 ஆஹா
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பதா. போட்டுங்க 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 போட்டு வண்டி போட்டு வண்டி போட்ட கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக வந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கருப்பசாமி வி எஸ் மேலமரு தேவனுக்கே செல்லபாக்கிய கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி சக்கமால்புரம் செல்லச்சாமியா.
ஆஹா. தாக்கி தாத்தாக்கு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமா நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பாங்குளம் வேப்பாங்குளம் பிரியதர்சனை கங்கரப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குல சாமி குல சாமி கேட்கிறார் கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி ஆசியா சித்திரங்குடி கடுமையான போராடுவது மூன்றாவதாக.
முதல் மாடு தனியா முதல் மாடு தனியா வந்துருக்குற சோமனுக்கே மதுரை செல்லப்பாக்கியம் கத்தேரி தவாபுரம் கருப்பசாமி வி எஸ் மேலம் வருது.
ம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமால் நினைவாக நல்லவர் கே வேப்பங்குளம் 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 பிரியதர்சினி சக்கரம்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
ஆ கருப்பா,
முதலிடம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி வி எஸ் மேலம்பரு கோவனுக்கே மதுரை செல்லபாக்கியம் கத்தேரி தளவாய்புரம்.
இதில் ஓடிக்க, அப்படியே ஓடிக்க. போட்டு தள்ளி போ.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லமால் நிறைவாக நல்ல வேப்பங்குளம் பிரியதர்சினி சக்கரம்பட்டியா.
ஓடிக்க, தள்ளி
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டி வெள்ளமருத்தான் பட்டியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதல் இடங்களை பிடிப்பதற்கு செல்லசாமியா செல்வமா? கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா.
ஓடிக்க.
செல்வார்.
போயிரு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிகளுடைய கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்ஜிஆர் சுந்தரங்குடி மூன்றாவதாக. ஓட்டி வந்த சாரதி மறவர் கப்பலுக்குள்ள பாண்டி துணை சாரதி சுந்தரங்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பதா செல்லப்பாண்டி வெள்ளமச்சான் பட்டி செல்லப்பாண்டி வெள்ளமச்சான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சொத்தினத்த முத்து துணைச்சாரி அரியநாதபுரம் காட்சியா. நான்காவது பரிசு தட்டிச்சென்ற காலையில் செட்டு பத்து கோடி காலை வருஷம் கொண்டு வாங்க. ரெண்டாவது செட்டு பத்து கோடி காலை வருஷம் கொண்டு வரேன். என்ன?